வணக்கம். இந்த வாரம் ராசி பலன்கள். கடகம் ராசிக்கு 6, 7, 8 ஆகிய இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது. கடந்த வாரம் 5ஆம் இடத்துல நீச்ச அமைப்பில் இருந்தார். இந்த வாரம் ஆரம்பம் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. நீச்சம் அமாவாசை என்ற அமைப்பில் அவர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஒரு 4 நாட்களாகவே உடல் அளவிலும் மனதளவிலும் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் வேலை சார்ந்த விஷயங்களில் மேலதிகாரியினுடைய ஆதிக்கம் இது போன்ற அமைப்புகளில் மன அளவிலும் உடல் அளவிலும் கவலைகள் இருந்திருக்கும். குடும்பத்தில் வருமானம் போதிய அளவு இல்லை, தன்னுடைய வார்த்தைக்கு பிறர் மதிப்பு தரதில்லை அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 25, 24 ஆகிய தேதிகளில் சந்திரன் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இந்த அமைப்புகள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். உடல் அளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். எதையுமே ஒரு எளிதில் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயம், உங்களுக்கு நீங்களே ஆறுதல் படுத்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்புலாம் இருக்கும். இந்த வாரத்தில் இறுதியில் 26, 27 ஆகிய தேதிகள்லாம் பார்த்தா சந்திராஷ்டம அமைப்புகள்லாம் வர்றதுனால இங்கே ராகுவுடன் இணைந்து மனக்குழப்பம், மனக்குழப்பம், உடல் ஆரோக்கியம் இல்லாத ஒரு அமைப்பு போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். தேவையில்லாத கஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கும். இந்த நாட்களில் கவனமாக குருவினுடைய பார்வை ராகுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளில் எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். இங்கே இந்த வாரத்தில் இங்கே 6ஆம் இடத்தில் அமரக்கூடிய சந்திரன் உடன் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடன் இணைவது ஓரளவில் இங்கே ஒரு உங்களுடைய 2ஆம் பாவாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. எதிர்ப்புகளை சமாளித்து வருமானம் பெறக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இந்த வாரம் இருக்கும். அதே போல் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் பார்க்கும்போது சுக்கிரன் 6ஆம் இடத்துல குருவினுடைய பார்வையில் இருக்கிறாங்க. அவர்கள் வேலை பார்த்துட்டு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை படிச்சுட்டு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் எதிரிகள், கடன் போன்ற அமைப்புகள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு பெறக்கூடிய ஒரு சூழல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஒருவருடைய ஜாதகத்தில் ராசி மட்டும் முக்கியமானதல்ல, லக்னம், லக்னத்தின்படி தசா புத்தி பலன்களே வாழ்வினுடைய சம்பவங்களை தரது. அந்த அமைப்பில் உங்களுடைய தசா புத்தி இப்போ என்ன தசா நடக்குது அதை வைத்து பலன்கள் நடக்கும். அதற்கு ஏற்றாற்போல் லக்னம் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத பொறுத்து ஒரு சுய ஜாதகம் விளக்கம் தரலாம். அதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும். நன்றி, வாழ்த்துக்கள்.